கர்த்தரு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். காலை மன்னா தெரிந்தெடுப்பதற்கான விசுவாசம். விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டான். எபிரேயர் பதினொன்று இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து. ஒரு நபர் ஒன்றை பற்றி கொள்ள வேண்டுமாயின் அதற்கு முன்னதாக மற்றொன்றை அவன் விட்டிருக்க வேண்டும். இவ்வண்ணமாகவே அவன் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டுமாயின் அதற்கு முன்னதாக மற்றொன்றை மறுத்திருக்க வேண்டும் அல்லது வெறுத்திருக்க வேண்டும். இது நிமித்தம் புருஷன் தன் பெற்றோரை விட்டு மனைவியை பற்றி கொண்டிருப்பான். ஆதியாகமம் ரெண்டு இருபத்தி நான்கு. பொதுவாக ஜனங்கள் தங்கள் ஐம்புலன்கள் தங்களுக்கு கொடுக்கும் உத்தரவின்படியே காரியங்களை தெரிந்தெடுக்கின்றனர். மேலும் மனிதனின் புலன்கள் பொதுவாக ஐஸ்வர்யங்கள், கனம், மகிமை, புகழ், ஸ்தானம், அதிகாரம், வல்லமை போன்றவற்றை தெரிந்தெடுத்து நிந்தைகள், வறுமை, பாடுகள், நெருக்கங்கள் போன்றவற்றை வெறுத்து விடுகின்றன. இருப்பினும் ஒரு ஆவிக்குரிய மனிதனுக்கு ஐம்புலங்களை காட்டிலும் மிகவும் மேன்மையானதான ஆறாம் புலம் ஒன்று உண்டு. அது விசுவாசம் என்னும் புலமாகும். தங்களுடைய ஆவிக்குரிய கண்கள் பிரகாசிக்கப்படப்பட்டவர்கள் மாத்திரமே மோசே தெரிந்து கொண்டதை தாங்களும் விசுவாசத்தினால் தெரிந்தெடுக்கக்கூடியவர்களாயிருப்பர். சத்தியத்தின் நிமித்தமும் கிறிஸ்துவின் நிமித்தமும் நாம் தெரிந்தெடுக்கும் காரியங்கள் இந்த உலகத்தின் பார்வைக்கு பைத்தியமாக தோன்றினாலும் மனித ஞானத்தை விட தேவனுடைய பைத்தியமானது மிகவும் மேன்மையானதாகும். இந்த வெறுத்தலும் தெரிந்தெடுத்தலும் ஒரு நபர் வளர்ந்து பக்குவமடைந்த நிலையை அடைந்திருப்பதை காட்டுகின்றன. மோசே அன்றைய உலக வல்லரசாயிருந்த எகிப்தின் மிக உயர்ந்த பதவியை வெறுத்துவிட்டு அடிமைகளோடு பாடுபடுவதை தெரிந்து கொண்டான். மற்றவர்களால் வற்புறுத்தப்படுவதின் நிமித்தம் சிலர் பாடுபடக்கூடும். ஆனால் மோசேயைப் போல பாடுபடுதலை தெரிந்தெடுப்பதற்கு ஒருவருக்கு பெரிய விசுவாசம் தேவைப்படுகிறது.
தேவ ஜனங்களோடு ஜீவிப்பதில் பாடுகள் உண்டு. விசுவாசமே மோசேக்கு சரியான அறிவை கொடுத்தது. பாடுபடும் அந்த அடிமைகள் தேவனுடைய ஜனங்கள் என்பதை அவன் விளங்கிக் கொண்டான். ஒரு இயற்கையான மனிதனானோ மனிதனோ இவர்கள் நிர்பந்தமான அடிமைகள், அதிர்ஷ்டமற்றவர்கள், தேவனால் கைவிடப்பட்டவர்கள், நான் ஏன் அவர்களோடு கூட பாடுபட வேண்டும் என்று நினைத்திருக்கலாம். மெய்யான பரிசுத்தவான்கள் இன்னார் என்பதை அடையாளம் கொண்டு கொள்ள விசுவாசம் ஒருவருக்கு உதவி செய்கிறது. அன்பான தேவ பிள்ளையே, பாவ சந்தோஷம் தற்காலிகமானது. ஆனால் மன்னிக்கப்படாத பாவத்துக்காக தண்டனையோ என்றென்றைக்கும் உள்ளது. விசுவாசத்தினாலே அரண்மனையின் சந்தோஷங்கள் பாவ சந்தோஷங்கள் என்றும் அவை அநித்தியமானவை என்றும் தெய்வீக சந்தோஷங்களே என்றென்றைக்கும் உள்ளவைகள் என்றும் மோசே அறிந்திருந்தான். உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் உம்முடைய வலது பார்சத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஆமேன்.